பெரியாரை இன்றைக்கு பலரும் பல வகையில் விமர்சிக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் பெரியாரை பார்க்கிறார்கள். அம்பேத்கர் இயக்கங்கள் எல்லாம் பெரியாரை ஓபிசிக்கான தலைவர் என்றுதான் பார்த்து கொண்டிருந்தார்கள் சிறுத்தைகள் வருகிற வரை. எந்த அம்பேத்கர் இயக்கத்தின் துண்டறிக்கைகளும் பெரியார் படம் போடுவதில்லை. ஏனென்றால் பெரியார் பிசி தலைவர், அவர் எஸ்சிக்கான தலைவர் இல்லை என்ற ஒரு பார்வை இருந்தது. அதை உடைத்த முதல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. 1990 நான் முதன் முதலாக விடுதலை சிறுத்தைகளின் துண்டறிக்கையில் பெரியார் படத்தையும் போட்டபோது அம்பேத்கர் இயக்கத்தை சார்ந்த பல தோழர்கள் வந்து என்னிடத்திலே கடுமையாக விவாதித்தார்கள். பெரியார் ஓபிசி சமூகத்தினரை அரசியல்படுத்துவதில் தீவிரம் காட்டினார் என்பது உண்மை. ஏனென்றால் அடிக்கோடிட வேண்டும். மிக முக்கியமாக நீங்கள் கவனத்தை என் பக்கம் திருப்ப வேண்டும். பெரியார் ஏன் சூத்திரர்கள் குறித்தே கவலைப்பட்டார் என்றால், சூத்திரர்கள் தங்களை சூத்திரர்கள் என்று கூட உணராமல் சத்திரியர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நிலை தமிழ்நாட்டில் இருக்கிறது. சூத்திரர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் சத்திரியர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் பார்ப்பனர்களின் அடிமைகள் என்று ஒத்துக்கொள்வதாகத்தான் அதற்கு பொருள். இதை உணர்ந்து கொண்டவர் பெரியார். அந்த வளையத்திற்குள்ளே சிக்கி உழலக்கூடிய அந்த சூத்திரர்கள் என்கிற சத்திரியர்களை அதிலிருந்து மீட்க வேண்டும், மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பெரியார் தன்னுடைய முழு நேரத்தையும் செலவழித்தார், முழு வாழ்க்கையையும் ஒப்படைத்தார். பெட்பு என்றால் பிறப்பை குறிப்பது. அதிலிருந்து வந்ததுதான் பெட்பு என்கிற பெண் என்கிற சொல். பேணுதல், பிறப்பித்தல், பேணுதல் என்கிற கடமைகளை செய்வதால் தான் பெண் என்ற சொல் வருகிறது. ஆண் பிறப்புக்கு காரணமாக இருக்கிறானே தவிர, இணை சக்தியாக இருக்கிறானே தவிர அவன் பிறப்பிப்பவன் அல்ல. ஆனால் இந்த கதை, இந்த புராணம் பிரம்மன் மூலமாக சொல்லப்படுகிறது. அதுக்கு இப்போது அவர்கள் வேறு வேறு விளக்கம் தருகிறார்கள். அவர் அப்படி சொல்ல, இப்படி சொல்ல, இப்படி தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் உன்னுடைய வேதம் மனித குலத்தை இப்படி பாகுபடுத்தி வைத்திருக்கிறது, வர்ணாசிரம தர்மத்தை நிலைப்படுத்தி வைத்திருக்கிறது. அந்த வர்ணாசிரம தர்மத்தை விளக்குவது தான் மனு தர்மம் என்பது. அதை விளக்கக்கூடிய ஒரு நூல் தான், ஒரு சட்ட நூல் தான் மனு தர்மம் என்பது, மனு நெறி என்பது. ஆகவே அவர்களை எதிர்த்து நிற்பவர்கள் தான் அவர்ணாஸ் என்கிற தலித்துகள். எனவேதான் இவங்கிட்ட அவர்ணா கிட்ட போய் நின்று வேலை செய்ய வேண்டிய தேவையில்லை. நான் கூட பல மேடையில் சொல்லுவேன், நீங்கள் சமூக நீதியை பேசக்கூடியவர்கள், சமத்துவத்தை பேசக்கூடியவர்கள், சாதி ஒழிப்பை பேசக்கூடியவர்கள் ஏன் dalit தெருவுக்கு வரீங்க, ஊர் தெருவில் போய் பேசுங்க என்று நான் சொல்லுவேன். எல்லாம் புரட்சியை பேசக்கூடியவர் பூரா எஸ்சி தெருவில் வந்து நின்று தான் பேசுவாங்க.
ஊர் தெருவில் போய் நின்று பேசினா முதல்ல அவன் குடும்பத்துக்குள்ளே இருந்து சண்டை போட வேண்டியது வரும். அவன் அப்பன்ட்ட சண்டை போடணும், அம்மாவிட்ட சண்டை போடணும், அண்ணன் தம்பிக்கிட்ட சண்டை போடணும். அந்த சண்டை வேண்டான்னு தான் அவன் நேராக வெளியே வந்து விடுதலை சிறுத்தைகள் பேசுகிற இடத்தில் நின்று பேசுகிற நிலை வருகிறது. india முழுக்க இது, நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்லுவேன், india முழுக்க. அவர் ஏன் திராவிடருங்கிற சொல்ல கையாண்டார்னா, திராவிடருங்கிற சொல் ஏதோ பெரியாரால் தான் இங்கே கையாளப்பட்டது என்று பெரியாரை பல பேர் குறிவைத்து கடுமையாக விமர்சிக்கிறார்கள். திராவிட அரசியலால் நாம் வீழ்ந்து போய்விட்டோம் என்று, தமிழர் எழுச்சியே முனை முழங்கிவிட்டது என்று சொல்லுகிறார்கள். சேர சோழர் பாண்டியர் காலத்திலே இவன் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு வீழ்ந்து போனான். சேர சோழர் காலத்திலேயே பெரியார் தோன்றுவதற்கு முன்பு, திராவிடர் கழகம் தோன்றுவதற்கு முன்பு, திமுக தோன்றுவதற்கு முன்பு, இவர்கள் சொல்லுகிற கருணாநிதி என்கிற கலைஞர் தோன்றுவதற்கு முன்பே சேரன் சோழனை தாக்குவதும், சோழன் சேரனை தாக்குவதும், பாண்டியன் படையெடுத்து வந்து தஞ்சாவூர் சோழனுடைய கோட்டைகளை எல்லாம் அழித்தொழித்ததும், அதற்கு பழிவாங்கக்கூடிய வகையிலே சோழர்கள் படையெடுத்து போய் பாண்டிய மண்ணில் இருந்த கோட்டைகளை எல்லாம் அழித்தொழித்ததும், இதிலே லட்சக்கணக்கானவர்கள் மாண்டொழிந்ததும், சொத்துக்களை சேதப்படுத்தியதும், இதற்காக வேறு நாட்டை சார்ந்த வேறு மன்னர்களை கொண்டு வந்து இங்கே ஆட்சி செய்ய வைத்ததும் அந்த காலத்திலேயே நடந்து விட்டது. அப்பேயே தமிழன் வீழ்ந்து போனான், உட்பகையால் வீழ்ந்து போனான், பொறாமையால் வீழ்ந்து போனான். ஆனால் இன்னைக்கு அரசியல் ஆதாயம் தேடுறவன் பெரியார்லேருந்து தொடங்குறான். இவர் திராவிடன் சொன்னதுனால தான் வீழ்ந்து போனோம், ஆனால் திராவிட அரசியலே வேண்டாம். திராவிட அரசியல் என்பது நம்முடைய வரலாற்றிலிருந்து நாம் பார்த்தால் பண்டிதர் அயோத்திதாசர் தான் அதை தொடங்கி வைக்கிறார். எங்களை யாரையும் நீ இந்த சாதின்னு சொல்லாத, இந்த சாதியெல்லாம் ஒழின்னு ஒரு 50 வருஷத்துக்கு பின்னால, எனவே எங்களெல்லாம் திராவிடர்னு சொல்லு, இல்லைன்னா தமிழர்னு சொல்லு. இந்த ரெண்டையும் முதல்ல சொன்னவர் பண்டிதர் அயோத்திதாசர். இதை யாரும் பாராட்டியும் சொல்ல மாட்டான், இந்த வரலாற்றையும் சொல்ல மாட்டான். அவனுக்கு கருணாநிதி எதிர்ப்பிலிருந்து அரசியல் ஆதாயம் வேணும், திமுக எதிர்ப்பிலிருந்து அரசியல் ஆதாயம் வேணும். அதனால பெரியாரையும் வைத்து விமர்சிக்கிறார்கள். அந்த பெரியாருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று நான் கடைசியாக என்னுடைய உரையிலே, இந்த 5 ஆண்டு காலம் நிறைவு பெறுகிற கடைசி அமர்வு நடந்தது. அந்த கடைசி அமர்விலே நான் பேசிய கடைசி உரையில் இந்திய அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்தேன். செய்ய மாட்டார்கள் என்று தெரியும், செய்ய வேண்டியதில்லை என்பதும் தெரியும். அந்த விருதினால் பெரியாரோ அல்லது VP Singh அவர்களோ அல்லது கான்ஷிராம் அவர்களோ ஒன்றும் பெருமை பெறப்போவதில்லை என்றும் தெரியும். நான் கடைசியாக பேசி முடிக்கும்போது சமூக நீதி காவலர்கள் VP Singh, தந்தை பெரியார், கான்ஷிராம் போன்றவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று கேட்கிறேன், கேட்டு முடிக்கிறேன் என்று என்னுடைய உரையை முடித்தேன். நம்முடைய தோழர்கள் வழக்கம் போல இங்கே கிளம்பிட்டாங்க. அது எப்படி பெரியாரெல்லாம் அதை ஏற்றுக்க மாட்டார், இப்போ என்ன அவன் கொடுக்கறது கையில் வச்சுக்கிட்டு நிற்கிறான் narendra modi.
வாங்க வாங்க வீரமணி அவர்களே, யார் பெரியாருடைய வாரிசுகள், யாராவது வந்து வாங்கிக்கிங்க, பெரியாருக்கு நாங்கள் பாரத ரத்னா கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். Thirumavalavan பேசினாரு, Thirumavalavan சொல்லிட்ட பிறகு வேற மாற்று கருத்துக்கே இடம் இல்லை, அதனால நாங்கள் தந்தே தீருவோம்னு பாரத ரத்னாவை கையில் எடுத்து வச்சுட்டா நிற்கிறாங்க. சில பேர் கிளம்பிட்டாங்க. அது எப்படி Thirumavalavan பேசலாம்? அம்பேத்கர் உயிரோடு இருக்கும்போதே பாரத ரத்னா கொடுத்திருந்தா அம்பேத்கர் போயிருக்க மாட்டார், வாங்கியிருக்க மாட்டார். அதெல்லாம் அவருக்கு பெருமை செய்யக்கூடிய ஒன்று கிடையாது. பெரியாருக்கும் அது பெருமை செய்யக்கூடிய ஒன்றல்ல. இதிலே நாம் எந்த இடத்தில் எந்த நேரத்தில் இதை பேசினோம் என்பதுதான் முக்கியமானது. இந்த புரிந்து கொள்வதில் தான் நமக்கு இடையில சிக்கல் இருக்கு. நாம் எல்லாம் பெரியாரியத்தை பேசக்கூடியவர்கள் தான், அவர்களும் பெரியாரியத்தை பேசுகிறார்கள், நாமும் பெரியாரியத்தை பேசுகிறோம். சங்கிகள் ஆத்திரப்பட்டு இருக்க வேண்டும், ஆனால் பெரியாரியவாதிகளே ஆத்திரப்படுகிறார்கள் என்றால் இப்போ பெரியாரியத்தை எப்படி நாம் உள்வாங்கியிருக்கிறோம் என்பது கேள்விக்குறியாகிறது. அவர்கள் உடனே பாரத ரத்னா தந்து விடுவார்கள் என்பதற்காக நாம் சொல்லவில்லை. நீ அத்வானிக்கு தந்தது தவறு என்று சொல்வதற்காகத்தான் அது சொல்லப்படுகிறது. அத்வானி யார்? இந்த மண்ணில் இன்றைக்கு modi இவ்வளவு பெரிய செல்வாக்கை பெற்று ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருப்பதற்கு காரணம் modi யின் உழைப்பு அல்ல, அத்வானியின் உழைப்பு. மறந்துவிடக் கூடாது. வாஜ்பாயும் அத்வானியும் அப்படிப்பட்ட வெறுப்பு அரசியலை பல பத்தாண்டுகளுக்கு முன்பே எடுத்தார்கள். இந்த பாபர் மசூதி இடிக்கப்படுவதற்கு முன்பே விடுதலை சிறுத்தைகள் சுவரொட்டி ஒட்டினோம் என்று சொன்னேன். அன்று அனுமனால் இலங்கை எரிந்தது, இன்று அத்வானியால் india எரிய போகிறது. இதை முன்னுணர்ந்து சொன்ன இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அதே போல பாபர் மசூதி இடித்த உடனேயே 3000 பேர் இளைஞர் கூட்டம் திரட்டி சைக்கிள் பேரணி மதுரையிலே நடத்தியது விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்.